பிரிந்த லாட் கத்திரா ஏசுக்கர் சொன்னாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு இப்பொழுதும் கூட நம் வேத வசனத்துக்கு கடந்து செல்லலாம் ஏசியா முப்பத்தாறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின் முற்பகுதியிலே கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் கர்த்தர் ஒரு வார்த்தையை சொன்னால் நிச்சயமாக அதை செஞ்சே காமிப்பாருங்க சிறவேல் ஜனங்கள் மீண்டுமாய் பாவம் செய்து அவங்க ரொம்ப மோசமாகிற நிலவையில் தேவன் என்ன பண்ணுறாரு அவர் யாபின் என்கிறதான ஒரு ராஜாவின் இடத்துல ஒப்பு கொடுத்துட்றாரு அந்த யாபின் ராஜாவுக்கு சிசரா என்கிறதான ஒரு தளபதி இருப்பான் அவனிடத்தில் தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது அவன் அவங்கள இருபது வருஷம் கொடூரமாகி ஆளுகிறான் அப்போ இஸ்லவேலும் கொய்யா மொய்யோ நான் பார்த்து கத்துறாங்க காத்திரங்க எங்களை ரட்சியப்பா எங்களை தப்புவிங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது தெபோரால் என்கிறதான ஒரு திற்கதரிசியானவள் பாராக் என்கிறதான ஒரு மனுஷனை கூப்பிட்டு சொல்கிறாரு நீ என்ன பண்ணு நப்தலி செப்லோன் ரெண்டு இடத்துல இருக்குது ரெண்டு கோத்திரத்துலேருந்து பத்தாயிரம் பேரை கூப்பிட்டுக்கிட்டு போய் நீ சிசராவோடு சண்டை போடு யுத்தத்தில் நீ சயம் பெறுவாய் உடனே பாரா சொல்கிறான் இல்லை இல்லை தெபராமாக நீங்களே கூட வரணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி சொல்கிறாங்க ஒரு வேளை நான் வந்தேன்னா இந்த யுத்தத்தில் வருகிறதான மேன்மே உனக்கு இல்லை ஒரு பெண்ணுக்கு அது சேர்ந்ததாகும் ஒரு ஸ்திரீக்கு அது சேர்ந்துரும்னு சொல்கிறாங்க இவரும் என்ன பண்ணுறாரு போகிறாரு போய் சண்டையெல்லாம் நடக்குது இவர் ஒரு மலை மேலே ஏபோர் என்கிறதானு ஒரு மலை மேலே ஏறி போகிறாரு பாருங்கள் அந்த மலை மேலே ஏறி போகிற விஷயம் சிசராவுக்கு தெரிஞ்ச உடனே சிசரா எல்லாரும் கூட்டுக்கிட்ட தொள்ளாயிரம் இருப்பிறதங்களோடு போய் யுத்தம் பண்ணுகிறார் ஆனால் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தபடியினால் அவர் உங்களை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று சொன்னபடியினால் அந்த இடத்துல அந்த மனுஷர்கள் எல்லாம் பட்டயக்கருக்கு நாள் முடிந்து போகிறார்கள் சிசரா அடிப்பட்டவனாக பக்கத்தில் இருக்கிற கேனியர் என்கிறதான மோசே உடைய மாமாவுடைய குடும்பத்தார் வகையில் வந்த ஏபேர் என்கிறதான ஒரு மகன் ஒரு மனுஷன் அந்த இடத்துல கூடாரம் போட்டிருந்தான் அந்த கூடாரத்துக்கு போய் ஒழிஞ்சிக்கிறார் அங்கே யாக என்கிறதான அந்த மனுஷனுடைய மனைவி இவரை பார்த்து ஒரு ஜமு காலத்தை போட்டு மூடி அவரை ஒழிச்சு வைக்கிறாங்க அந்த மனுஷன் சொல்கிறாரு எனக்கு தாகமாக இருக்குது கொஞ்சம் தண்ணியத்தா அப்படின்னு கேட்கும்போது இந்தமா பாலை கொண்டு போய் கொடுத்து பார்க்குறாங்க சிசேரா இவரா இவர் தான் அப்படின்னு அந்தம்மா என்ன பண்ணுறாங்க சொல்லிட்டு தான் படுக்கிறாரு அவர் யாராவது வந்து கேட்டால் நான் இங்கே இல்லைன்னு சொல்லுன்னு ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க ஒரு சுத்தியும் ஒரு கூடாரத்தை அடிக்கிற ஆணியை எடுத்துன்னு போய் அந்த மனுஷன் படுத்துருக்கும்போது மெதுவாக நெத்தியில் அடித்து அந்த மனுஷனை அந்த இடத்துல கொண்டு போடுகிறாள் பாருங்க ஒரு பெண்ணின் மூலமாய் ஒரு ஸ்திரீயின் மூலமாய் இந்த ஜெயம் வரும்னு ஆண்டவர் சொன்னார் அது வந்தது இஸ்ரேவேல் ஜனங்களை தெய்வம் தப்பிடித்தார் இன்றைக்கு யாரெல்லாம் இந்த மாதிரி காணப்படாத சத்திர கையில் மாட்டிகிட்டு இருக்கிறீங்களோ கத்திரங்களோட கூட இருந்தாலும் நிச்சயமாய் உங்களை தப்பு வைப்பார் சிவிப்போமா எங்களை அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் சிவனு உள்ள நல்ல தகப்பனே இன்றைக்கு கண்ணுக்கு தத்தாவே தெரியாதபடிக்கு எவ்வளோ எதிரிகள் சத்துருக்கள் எங்களை சுற்றி இருக்கிறாங்கப்பா எங்களுக்கு அவங்கள கண்டுபிடிக்க முடியல ராஜா அப்படிப்பட்ட கர்த்தாவே சொந்தம் பந்தம் அக்கம் பக்கம் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சத்துருக்களை கர்த்தாவே அப்பா நீர் தாமே இருக்கிறதாவே அவர்கள் கண்களில் இருந்தும் இந்த வீடியோ உருவாக்குற ஜனங்களை தப்புவித்து பாதுகாப்பீராக இயேசுவின் ரத்தம் ஜெயின் இயேசுவின் வினிய நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன்